ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வந்து நண்டு கிரேவி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக ஒரு வயல் நண்டு. கொஞ்சம் அடுப்பு கடாய் சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய், எண்ணெய் காயட்டும். கொஞ்சமாக சோம்பு, வெங்காயம் தக்காளி நம்ம குவாலிட்டி அளவுக்கு நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம போட்டுக்கலாம். சரியா? இப்போ வந்து பொரிஞ்சிருச்சு வெங்காயம். நம்ம கடல் நண்டு தான் செஞ்சுருக்கோம். இந்த நண்டு எப்படி செய்யணும் இப்படி பார்க்கலாம். கொஞ்சமாக உப்பு, மூடி வச்சு கொஞ்சம் தக்காளி வேகட்டும். தக்காளி வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து நண்டை வந்து தண்ணியெலாம் போட்டுருவோம். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் எதுவுமே போடல ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இதோட மசாலா எல்லாம் உள்ளே போட்டு தக்காளி வெங்காயம் ஜூஸ் எல்லாம் நல்லா உள்ளே போகிற அளவுக்கு நம்ம வந்து கிண்டிக்கலாம். அது கழுவும்போது நல்லா மஞ்சள்லாம் போட்டு நல்லா க்ளீனாக கழுவுங்க. இங்கே பாருங்க, தெரியுதா? சமைக்கும் போது எப்படி துடிக்குது போய் கொஞ்சம் உசுறு இருக்கு இன்னும். தெரியுதா பாருங்க எப்படி?
இதுக்கு தேவையான தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக நம்ம போட்டுக்கலாம். கழுவும் போதே மஞ்சத்தூள் போட்டால் எதுக்கும் இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். குழம்பு தூள் கொஞ்சம், இந்த பாருங்க ஒரு அரை ஸ்பூன் அவ்வளோதான். இப்போ போட்டு தண்ணி ஊற்றி இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் இதுக்கு தேவை ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நல்லாவே சூப்பராக டேஸ்ட்டாக தான் இருக்கும். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வைப்போம். தண்ணி ஊற்றி மூடி வச்சுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு 10-15 பூண்டு பல்லை வந்து நசுக்கி இதை மாதிரி போடுறோம். கொதிக்கும் போதே போட்டு வச்சுக்கோங்க, அது ஃப்ளேவர் நல்லா கீழே இறங்கும். இப்போ நல்லா ட்ரை ஆகும்.
நாம தான் வேலையே செய்வாங்களே.
இப்போ இந்த ஸ்டேஜில் வேணால் நீங்கள் அப்படியே நிறுத்திக்கோங்க. நான் வந்து இன்னும் நல்லா ட்ரை ஆக்கலான்னு பார்க்குறேன். இது வெந்துருச்சா இல்லையா அப்படின்னு பார்த்தா நம்ம போட்ட கலர் ஒன்று, இப்போ இருக்க கலர் ஒன்று. ஓகேவா? அப்போ அதுவே வெந்துருச்சுன்னு தான் அர்த்தம்.
சூப்பராக நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் உங்களுக்கும் கிடச்சிச்சின்னா நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Manali market channel subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.